Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேயே ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பார், கூடவே தொட்டுக்க கோவைக்காய் பொரியல். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப்பு துவரம்பருப்பு சேர்த்து அதை கழுவிட்டு கூடவே ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அஞ்சு பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு துவரம்பருப்பு எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். இந்த முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு நான் கீரை எடுத்திருக்கேன். இந்த சாம்பாருக்கு அதிகமாக கீரை தேவைப்படாது, முருங்கைக்கீரை தேவைப்படாது. இதை க்ளீன் பண்ணியும் வச்சாச்சு. இதை நம்ம அலசி எடுத்து இதை தனியாக வச்சுக்கலாம். புளி பார்த்திங்கனாக்கா இந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சு இதில் அரை கப்பு மட்டும் அந்த புளி தண்ணி வர்ற அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சி எடுத்து இந்த மாதிரி தனியாக வச்சுக்கலாம். பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்கு. மத்தில் கடைய வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா குழைய குழைய வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரை சாம்பாருக்கு கொஞ்சம் இலை இலையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது இப்போ தனியாக இருக்கட்டும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் குழம்பு தாளித்து எடுக்க போகிறீங்களோ அதை சூடு பண்ணிவிட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு முக்கால் கப்பு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் அந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே அஞ்சு பல் பூண்டு நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுருவோம். ஒரு கப்பு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சுருளை வதக்கி கலந்து விட்டுக்கலாம். இந்த காரம் உங்களுக்கு பத்தாதுனாக்கா இன்னும் கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு இதை தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொஞ்சம் அளவு சுருண்டு வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நம்ம ஏற்கனவே கலந்து கரைச்சி வச்சுருக்க பருப்பு கலவையும் சேர்த்து இப்போ நல்ல ஒரு முறை அடிக்கான கலந்து விட்டுக்கலாம். மற்ற காய் சேர்த்து நம்ம பண்ணுற சாம்பார்னால் அது காய் சேர்க்குறதால கொஞ்சம் திக்காகவே இருக்கும். இதில் காய் சேர்க்கல, வெறும் நம்ம முருங்கைக்கீரை சேர்க்குறதால அந்தளவு திக்னஸ் இருக்காது. அதனால் குழம்பு திக்காகவே இருக்கட்டும். கரைச்செடுத்த புளி சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு, ஒரு முறை கலந்தும் விட்டாச்சு. இப்போ இந்த புளியோட பச்சை வாசனை போக இதை அப்படியே ஒரு கொதி விட்டுக்கலாம். மூடி போட்டு இதை பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிச்சும் வந்தாச்சு. திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம அலசி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இது மற்ற காய்கறிகள் மாதிரி ரொம்ப நேரம் முருங்கைக்கீரையை வேக வைக்கக்கூடாது. அப்புறம் அந்த ஃப்ளேவர் அந்த டேஸ்ட் எல்லாம் போயிடும். ஸ்லோவில் அடுப்பை ஸ்லோவில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே வச்சுருவோம். அதை ஸ்லோவாக அந்த கீரையோட இந்த எசன்ஸ் மட்டும் அதில் இறங்கட்டும். இப்போ அதை இறக்கி வச்சுட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரையிங் பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் வடகம் சேர்த்து, வடகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நாலு நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து, அதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ சாம்பாரில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து அந்த பேனில் சேர்த்து அலசி எடுத்துகிட்டு திரும்பவும் சாம்பார்லேயே சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து, இந்த பெருங்காயத்தூள் லாஸ்ட்டாக சேர்க்கும்போது ஒரு தனி வாசனை, முக்கியமாக ஒரு நாலு வீடு தள்ளி கூட இந்த வாசனை வரும். முருங்கைக்காய் டிமாண்டாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்து செய்தீங்கனாக்கா உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு கைப்பிடி கரைச்சா கூட பரவாயில்ல. இது பாருங்கள், சூப்பராக முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்பவே சீக்கிரமாக செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. சரி வாங்க நம்ம கோவைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் கோவக்காய் பொரியல் பண்ண இரநூத்தி ஐம்பது கிராம் கோவக்காய் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணும்போது அது ஈவனாக சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்து கூடவே அரை கப்பு பொடியாக கட் பண்ண தக்காளி, அரை கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணியும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம்.
இதை மூடி போட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னாடி எடுக்கணும்னா முன்னாடி எடுத்துக்கோங்க ரெண்டு விசிலில், இல்லை கொஞ்சம் குழையனாக்கா நீங்கள் பின்னாடி கூட எடுக்கலாம். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்தாச்சு. நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கு. இருந்தாலும் அந்த அளவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசு முழுசாக தான் இருக்குது. அடியில் கொஞ்சம் தண்ணி தங்கி இருக்குது. இதை நம்ம அடுப்பில் வச்சு அப்படியே சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. சரி, இதை அடுப்பில் வச்சு சுண்டை வச்சு எடுத்துருவோம். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். இந்த பொரியலுக்கு நிறைய எண்ணெய் இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ அதை நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து பொரிய விட்டு இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். சாதாரணமாக இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம அர்ஜென்ட்டுக்காக இப்படி வேக வைக்கிறோம். இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்க அந்த கோவக்காயும் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுருவோம். எப்போவாச்சும் ஒரு முறை அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணுறது தப்பே கிடையாது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவி எடுத்த தேங்காயும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது ரொம்ப நாள் ரொம்ப நாள் மீன்ஸ் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்றோம்னாக்கா இந்த மாதிரி அடுப்புலேயே வச்சு தேங்காய் சேர்த்த பிறகு பரட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் அது சீக்கிரமாக கெட்டு போகாது. அவ்வளோதான், கோவைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இதோ ரெண்டு ரெசிபி வந்து ரொம்பவே குயிக்காக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுது. பசங்களுக்கு, காலேஜ் போகிற பசங்களுக்கு, ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக பண்ணி தர்றதுக்கு இது ஒரு சரியான பொருத்தமான டேஸ்டான லஞ்ச் மெனுவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த முருங்கைக்கீரை சாம்பாரையும் கோவைக்காய் பொரியலையும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.